Welcome to Ayzaan Lessons. Here you'll find kids stories for so much and more for the child journey. Thank you for being here.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்தியில ரொம்பவே யூஸ்ஃபுல்லான சில வாக்கியங்களை ரொம்ப ஈஸியா கத்துக்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
ஓகே, அப்போ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி. நீங்க எல்லாரும் இந்தி கத்துக்க ரெடியா? செம ஆர்வமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சூப்பர், வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம டார்கெட் என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள். நம்ம டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ற மாதிரி ஒரு அஞ்சே அஞ்சு முக்கியமான ஹிந்தி வாக்கியம். ஆமாங்க, வெறும் அஞ்சு தான். ஆனா ஒவ்வொன்றும் அவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சரி, வாங்க நம்ம முதல் செக்ஷனுக்குள்ள போகலாம். இந்த செக்ஷன்ல நம்மளோட ஆசைகளையும் ஃபீலிங்ஸையும் இந்தில எப்படி சொல்றதுன்னு பார்க்க போறோம். இது கண்டிப்பா ஜாலியா இருக்கும், பாருங்க.
இப்போ சாயங்காலம் ஆச்சு, ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட போகணும்னு தோணுது இல்லையா? அதை இந்தில எப்படி சொல்லுவீங்க? ரொம்ப சிம்பிள். இங்க பாருங்க, முஜே கேல்னா ஹே, அதாவது நான் விளையாடணும்னு அர்த்தம். வாங்க, என் கூட சேர்ந்து ஒரு தடவை சொல்லுங்க, முஜே கேல்னா ஹே. சூப்பர்.
ஓகே, நல்ல ஜாலியா விளையாடி முடிச்சாச்சு. அப்புறம் எப்படி இருக்கும்? கண்டிப்பா கொஞ்சம் டயர்டா இருக்கும் இல்லையா? ஆமா, அந்த சோர்வை எப்படி ஹிந்தில சொல்றதுன்னு அடுத்ததா பார்க்கலாம் வாங்க.
இங்க ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்த நீங்க கவனிக்கணும். இந்தில இந்த ஒரு வாக்கியம் நீங்க பையனா பொண்ணான்றத பொறுத்து மாறும். பாருங்க, நீங்க ஒரு பையனா மே தக் கயா ஹூ அப்படின்னு சொல்லணும். இதே நீங்க ஒரு பொண்ணுன்னா மே தக் கை ஹூ அப்படின்னு சொல்லணும். பாத்தீங்களா, அந்த கயா கை வித்தியாசம்தான். இது ரொம்ப முக்கியம், மறக்காதீங்க.
சரி வாங்க அடுத்த சிச்சுவேஷனுக்கு போலாம். சில நேரம் யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, ஆனா நமக்கு அது புரியவே புரியாது இல்லையா? அந்த மாதிரி நேரத்துல என்ன சொல்றது? அதான் இப்ப கத்துக்க போறோம்.
உதாரணத்துக்கு நீங்க ஒரு கிளாஸ்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. டீச்சர் ஏதோ சொல்றாங்க, ஆனா அது உங்களுக்கு சுத்தமா புரியல. அப்போ தயங்கவே கூடாது. உடனே முஜே சமஜ் நஹி ஆயா அப்படின்னு சொல்லலாம். இதோட அர்த்தம் சிம்பிளா எனக்கு புரியல. இது எவ்வளவு யூஸ்ஃபுல்லான வாக்கியம் பாருங்க.
அப்படியே நம்ம மூணாவது செக்ஷனுக்கு வந்தாச்சு. இங்க நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பார்க்க போறோம். அதாவது எப்படி பொலைட்டா மரியாதையா மத்தவங்க கிட்ட பேசுறதுன்னு. இந்த ரெண்டு வார்த்தைகள் உங்க பேச்சையே இன்னும் அழகாக்கும்.
முதல்ல நாம அடிக்கடி யூஸ் பண்ற ப்ளீஸ்ங்கிற வார்த்தை. அதுக்கு ஹிந்தில என்ன சொல்லணும்னா கிருபயா. இது ரொம்ப சின்ன வார்த்தை தான், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். அடுத்து உங்களுக்கு ஒரு ஹெல்ப் வேணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ முஜே மதத் சாஹியே அப்படின்னு கேட்கலாம். அதாவது எனக்கு உதவி வேண்டும் அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, சூப்பரா 5 வாக்கியங்களையும் கத்துக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணலாம்? நம்ம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒரு தடவை வேகமா ரிவைஸ் பண்ணிடலாமா? வாங்க, அப்போதான் மனசுல நல்லா பதியும்.
சரி, இந்த டேபிள பாருங்க. நாம ஒன்னொன்னா சொல்லி பார்க்கலாம். நீங்களும் என் கூடவே சேர்ந்து சொல்லுங்க, சரியா? முதலாவது முஜே கேல்னா ஹே அப்படின்னா எனக்கு விளையாட வேண்டும். கரெக்ட். ரெண்டாவது மே தக் கயா அல்லது கை ஹூம்.
நான் சோர்ந்து விட்டேன். மூணாவது, முஜே சமஜ் நஹி ஆயா, எனக்கு புரியவில்லை. நாலாவது, கிருபயா அப்படின்னா தயவு செய்து. கடைசியா, முஜே மதத் சாஹியே, எனக்கு உதவி வேண்டும். ஆஹா, ரொம்ப அருமையா சொன்னீங்க. நிஜமாவே சொல்றேன், இன்னைக்கு நீங்க எல்லாரும் ரொம்ப சூப்பரா கத்துக்கிட்டீங்க. இந்த முயற்சி எடுத்த உங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அருமையா பண்ணீங்க.
சரி, நாம இந்த செஷனை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன கேள்வி. இன்னைக்கு நாம கத்துக்கிட்ட இந்த 5 வாக்கியத்துல எந்த வாக்கியத்தை நீங்க முதன் முதல்ல யூஸ் பண்ணி பார்க்க போறீங்க? மறக்காதீங்க, ஒரு புது மொழியை கத்துக்கிறதுல முதல் ஸ்டெப்பே அதை பேச ஆரம்பிக்கிறது தான். முயற்சி பண்ணுங்க.